டிசம்பர் இருபத்தி ஒன்று தியான தினத்தை எல்லா அரசாங்கமும் கொண்டாட வேணும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிற இதில் மோடி கொண்டு வந்தாருன்றதுக்காக இதை நீங்கள் தயவு செய்து பின்பற்றாமல் இருந்துடாதுங்க வந்து நாட்டின் கலாச்சாரத்தை பேசினா ஒரு கட்சிக்கானது அல்ல அதனால் எல்லா தமிழக அரசியல்வாதிகள்ட்டெல்லாம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அனைவரும் தியானம் செய்யுங்கள் அனைவரும் யோகா செய்யுங்கள் இது அரசியல் இல்லை ஆன்மீகமும் இல்லை ஆரோக்கியம் ஒரு மருத்துவராக சொல்கிறேன் வகுப்புகளில் தியான வகுப்புகள் கட்டாயம் இருக்கணும் தியான வகுப்பு இருந்தால் மற்ற வகுப்புகளின் பலன் சிறப்பாக கிடைக்கும் குழந்தைகளுக்கு கான்சென்ட் நிறைய மார்க் வாங்குவாங்க தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா தங்க நகைகள் சேதாரம் ஒன் பசம் குறைவு வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு உங்கள் அளித்தால விலைய கம்பேர் பண்ணுங்க எங்க கம்மியோ அங்க வாங்குங்க நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எண்ணாபுரத்தில் இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி மகிழ்ச்சி நான் பத்திரிகை சகோதரர்கிட்ட ஒரு வேண்டுகோள் நம்ம இப்போ வந்து உடல் நலத்தையும் மனநலத்தையும் மட்டுமத்தையும் இங்கே பேசுகிறோம் இந்த ரெண்டும் பேசினாலே அரசியல் இருக்காதாங்க அதனால் அரசியல் பற்றி நான் பேசலை வெளியே எங்களுக்கு சொல்லலாம் இங்கே வந்து இந்த இடம் வந்து அவர் பேர் என்ன சாரிஜி மகாராஜ் மகராஜ் என்றவர் வாழ்ந்த இடமா இந்த வாழ்ந்த இடத்துல நமக்கு பார்த்திங்கன்னா பாருங்கள் நமக்கு சூரிய ஒளி வர்ற மாதிரி எந்த அழகில் அழகாக இந்த இடத்தை அமைத்திருக்கிறார்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்றை உலக தியான தினமாக அறிவித்திருக்கிறார் விவேகானந்தர் சொன்னார் இந்த நாடு பல நாடுகளுக்கு கொடை கொடுக்கக்கூடிய செல்வத்தை பெற்றது என்று அது வெறும் செல்வம் என்பது பணமோ தங்கமோ இல்லை நம்ம நாட்டின் பழக்க வழக்கங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யோகா தொண்ணூற்றி இரண்டு நாடுகளில் இன்று கொண்டாடப்படுகிறது இதில் ஒரு பத்து பதினஞ்சு இஸ்லாமிய நாடுகளும் யோகா தினத்தை கொண்டாடுறாங்க அந்த மாதிரி இப்போ இந்த தியான தினம் என்பது உலக அமைதி வேண்டுமென்றால் உடல் அமைதி வேணும் உடல் நலம் பேணப்பட்டால் உலக நலம் பேணப்படும் அந்த வகையில் இந்த தியானத்தை நாம் எல்லாம் பயிற் பயில வேண்டும் பயிற்றுவிக்க வேண்டும் நான் ஏற்கனவே பேசும்போது சொன்ன மாதிரி அரசாங்கங்களுக்கு நான் வைக்கின்ற கோரிக்கை வகுப்புகளில் தியான வகுப்புகள் கட்டாயம் இருக்கணும் தியான வகுப்பு இருந்தால் மற்ற வகுப்புகளின் பலன் சிறப்பாக கிடைக்கும் குழந்தைங்களுக்கு கான்சென்ட் நிறைய மார்க்கும் வாங்குவாங்க அதனால் தியான வகுப்புகள் இருக்கணும் யோகா வகுப்புகள் இருக்கணும் உணவு முறை மாற்றங்கள் இருக்கணும் உணவு வந்து ஆரோக்கியமான உணவாக இருக்கணும் நான் பாண்டிச்சேரியில் துணைநிலை ஆளுநராக இருந்தபோது மில்லட் ஸ்நாக்ஸ் சாய்ந்தரம் நான் கொண்டு வந்தேன் குழந்தைங்க அசதியாக இருக்கிறதுனால சாய்ந்தர நேரம் மில்லட்டில் செஞ்ச பிஸ்கெட்டுகள் மில்லட்டில் செஞ்ச லட்டுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது காலையில் பால் கொடுக்கப்பட்டது ஆக குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற உணவு முறைகளையும் நாம் மாற்ற வேண்டும் அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற சத்துணவில் கூட இதே மாதிரி ஆரோக்கியத்தோடு கூடிய உணவு முறை மாற்றங்களை வாழ்வியல் முறை மாற்றங்களை கொண்டு வருகின்ற விற்பனர்களிடம் ஆலோசனை பெற்று இப்போ குருஜி போன்றவர்களின் ஆலோசனை பெற்றால் குழந்தைகளுக்கு இன்னும் எது நமக்கு நல்லதுன்னு கிடைக்கும் அதை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் மதிய உணவு கொடுக்கும் பொழுது காலை உணவு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்வியலில் மனநலம் உடல் நலம் பேணுகின்ற உணவு முறையும் கொடுக்க வேண்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தியான யோகா வகுப்புகளை பயிற்சிக் கல்வியில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன உடனே நம்ம நாட்டு பழக்கத்தை கொண்டு வரணும்னு சொன்ன உடனே எதையோ இவர்கள் கல்வியில் புகுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு பேர் வந்துடக்கூடாது தயவு செய்து நம்ம நாட்டில் உள்ள நல்லதை கல்வி நிலையில் கொண்டு வர வேண்டும் புதிய கல்விக் கொள்கை அதைத்தான் சொல்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தம்பி நான் என்ன என்ன சொன்னேன் நான் இங்கே என்ன சொன்னேன் அரசியல் இங்கே அரசியல் பேசுவான்னு சொன்னால்தான் வெளியே வந்து அரசியல் பேசுகிறேன் இந்த பாபுஜி மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஆரோக்கியமாக என்ன வேணாலும் கேளுங்க நீங்கள் இந்த தியானத்தை பற்றி பேசுங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் நேரம் அதை பற்றியும் பேசுவோம் அது பேசுனா அது ஆரோக்கியமாகும் ஓகே நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க தியான வகுப்புகள் பள்ளிகளில் வேணும் யோகா கட்டாயமாக்கப்பட வேண்டும் அதே மாதிரி இந்த டிசம்பர் இருபத்தி தியான தினத்தை எல்லா அரசாங்கமும் கொண்டாட வேணும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிற இதில் மோடி கொண்டு வந்தார்ன்றதுக்காக இதை நீங்கள் செய்து பின்பற்றாமல் இருந்துடாதுங்க தியான தினத்தை கொண்டாடினால் நம் அனைவருக்குமே நல்லது எந்த கட்சிக்காரங்களாக இருக்கட்டும் அனைத்து கட்சிக்காரங்கள் மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும் நன்றி ஆ இந்த ஆசிரமத்தில் வருடம் முழுவதும் உலகம் முழுவதும் இலவசமாக தியானமும் யோகாவும் கற்றுக்கொள் த தரப்படுகிறது அதனால் நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இதை பயன்படுத்தி கொண்டால் நானே ஒரு எக்ஸாம்பிள் இருபத்தி நாலு மணி நேரம் என்னால் வேலை செய்ய முடியும் அதற்கு யோகாவும் தியானமும் யோகாவும் தான் எனக்கு உறுதுணையாக இருக்குது மூணு மணி நேரம் வெயிலில் ஒரு தரல கடுமையான வெயிலில் நிற்க முடியும்னா அதுக்கு இந்த யோகா தான் எனக்கு பலன் தந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இல்லை அவர் அவர் சொன்னிருக்கல்ல நான் வந்து இன்க்ரெடிபிள் இந்தியா மட்டும் இல்லை நான் வந்து மிக உயர்ந்த நிலையில் இந்தியனாக அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதனால அவர் இந்தியனாக நான் பெருமைப்படுகிறேன் இந்தியாவின் ஏஷியாவிலே யாருக்கும் இல்லாத ஒரு பெருமை இசைஞானி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அதனால தான் அவரை போய் போது திரை இசையை இந்த தமிழ் இசை வாழ்த்துகிறேன்னு சொன்ன அவர் நமக்கெல்லாம் பெருமை சேர்த்து கொண்டு இருக்கிறார் அவரும் தியானத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறார் நிச்சயமாக எல்லா அரசியல்வா எல்லா அரசியல்வாதியும் தியானம் கற்றுக்கணும் எல்லா அரசியல்வாதியும் யோகா கற்றுக்கணும் யோகாவும் தியானமும் பொதுவானது இது வந்து இந்த நாட்டின் கலாச்சாரத்தை பேசினா ஒரு கட்சிக்கானது அல்ல அதனால் எல்லா தமிழக அரசியல்வாதிகள்கிட்டலாம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அனைவரும் தியானம் செய்யுங்கள்